நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு அடுத்து வாழ்க்கையில் எப்படி முன்னேறதுன்னு சொல்லிட்டு முன்னேற்ற படிக்கட்டுக்கோசரம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் போராடின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் உங்களை எப்பவுமே முன்னேற விட மாட்டேன்டா, நான் இருக்கிற வரையும் நீங்கள் முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அடுத்த செங்கல் வச்சு அப்படியே எல்லாமே வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு பில்டிங் கட்டி அப்படியே சும்மா கொடி கட்டி பறக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம கௌதம் இலக்கியா மத்தியில் ரெண்டு பேருக்கும் நீங்கள் கொடி கட்டி இல்லை, நார்மலாக ஒரு துணி கட்டிக்கிட்ட அந்த இடத்துல பறக்க முடியாது, இது என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வராங்க. என்ன எஸ்எஸ்கே தேவையில்லாம பிரச்சனை பண்ண வந்துக்கிறியா, திருப்பி இந்த இடத்துக்கு வந்துட்டியா, இப்போவே பார்க்குற போலீஸை வர வச்சு உன்னை அடிச்சு ஓட விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ கூப்பிடு, யாரை கூப்பிட்றியோ கூப்பிடு கௌதம், நீ என்னதான் நினைச்சாலும் என்னதான் பேச்சு பேசினாலும் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ எல்லாமே என் கையில் இருக்குது, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் எங்கள் சட்டம், என்ன மீறி எதுவுமே இங்கே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் திகைச்சு போகிறாங்க, ஒரு பக்கம் வியச்சு போகிறாங்க. என்னடா நடக்குதுங்க, இந்த பிரச்சனை எங்கே தான் ஓடின்னு இருக்குது, நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் ஒரு பக்கம் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கடவுளே, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, நாம என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அந்த எஸ்எஸ்கே எப்படி டாக்குமெண்ட்டை எட்டுனான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பமாகவும் இருக்க மாதிரி பக்கம் அந்த ஆள் இருந்து நான் கொடுக்கலப்பா, இது எல்லாமே இவனோட சதி திட்டமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் இன்னும் நிறைய சதி திட்டமெல்லாம் இருக்குது, நிறைய பேர் இதில் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்றத பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம பத்திரகாளி ஆட்டம் ஆடுன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே அப்பா என்ன இது திருப்பி உங்களை தோக்கடிச்சிருவாட்டுங்க, தோக்கடிக்கிறதா அது வாழ்க்கையில் அவங்க ஜென்மத்திலே நடக்காது, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே நம்மக்கிட்ட பர்ஃபெக்டாக எல்லாமே கரெக்டாக இருக்குது, இதுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து அவங்க வாயும் ஆட முடியாது, வாயை மூடிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது நீ என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாமல் அஞ்சலி ஒரு பக்கம் திருத்தன்னு முழிச்சுன்னு இருக்கா. என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் எது ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் இவங்க வேற எது ஏதோ சொல்கிறாங்க, எல்லாமே புரிஞ்சுக்கவும் முடியல, புரிஞ்சுக்காம இருக்கவும் முடியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு விட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தாட்சாயணி இருக்கால அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் என்ன இலக்கியா கௌதம் எங்கள் இடத்துல ஏதோ வித்த காட்டுன்னு இருக்கீங்க, தேவையில்லாமல் எங்கள் இடத்துல வந்து இந்த பண்ணுறது அது பண்ணுறது அந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் யார் இடத்துல யார் வந்துடா கொடி கட்டுறது போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஓஹோ பத்திரமெல்லாம் யார் பேர் இருக்குது பார்த்தீங்களா, யாரை நம்பி யார் வந்தது சாமி, ஃபஸ்ட்டு நீங்களே தேவையில்லாமல் இந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுங்க, ஒழுங்காக கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணி ஒரு பக்கம் சொல்ல, இந்த பிரச்சனையெல்லாம் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு ஓட போகுது, எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. இப்படியே ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தால் என்னதான் நடக்கும், எதுதான் நடக்கும், இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பார்ப்போம் மெல்ல மெல்ல இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் கடவுளை வேண்டி தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை இதுக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.